இந்திய சந்தையில் மிக குறுகிய காலத்தில் வேகமாக வளர்ந்த கார் நிறுவனங்களில் ஒன்று கியா. தற்போதைய நிலையில் Kia Sonet, Kia Seltos, Kia Carens மற்றும் கியா இவி சிக்ஸ் உள்ளிட்ட கார்களை கியா நிறுவனம் இந்தியாவில் விற்பனை செய்து கொண்டுள்ளது. இந்த வரிசையில் மற்றொரு புதிய கார் ஒன்றை விற்பனைக்கு அறிமுகம் செய்ய கியா நிறுவனம் வேகமாக தயாராகி வருகிறது. தற்போதைய நிலையில் இந்த கார் ஏஒய் என்ற குறியீட்டு பெயரில் அழைக்கப்பட்டுக் கொண்டுள்ளது. அநேகமாக கியா கிளாவிஸ் என்ற பெயரில் இந்த கார் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்திய வாடிக்கையாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ள புத்தம் புதிய கியா கிளாவிஸ் காரின் சோதனை ஓட்டம் தற்போது தென்கொரியாவில் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கார் பாக்ஸி டிசைனை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அங்கிருந்து வெளியாகும் தகவல்கள் மூலமாக அறிய முடிகிறது. கியா நிறுவனத்தின் மற்ற கார்களைப் போலவே இன்னும் பல்வேறு இன்ஜின் ஆப்ஷன்களையும் இந்த கார் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் விலை எவ்வளவு என்பது அறிவிக்கப்பட்டு முறைப்படி விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்படலாம். அநேகமாக இந்த காரின் ஆரம்ப விலை வெறும் ஏழிலிருந்து எட்டு லட்சம் ரூபாய் என்ற அளவில் மட்டுமே இருக்கும் என கருதப்படுகிறது. அதே நேரத்தில் டாப் வேரியண்டின் விலை பதினைந்திலிருந்து பதினாறு லட்சம் ரூபாய் என்ற அளவில் இருக்கலாம்.